தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே கொக்குக்குளத்தில் வீட்டில் சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட பட்டாசு வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்தார். இருபது வீடுகள் சேதமடைந்தன. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், என்ன நடந்தது?
ஆஹ் நிச்சயமாக சிவரஞ்சனி, அதாவது தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள கொக்குகுளம் பகுதியில வந்து ராமலட்சுமி என்பவருடைய கணவர் வந்து ஆஹ் சசிதரன், இவர் வந்து சிவகாசி பகுதியில திருத்தங்கல் பகுதியை வந்து சேர்ந்தவர். அங்கு வந்து பட்டாசு தயாரிக்கும் தொழிற்சாலையில வந்து பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில் மனைவியின் சொந்த ஊரான கொக்குகுளம் பகுதியில வந்து கடந்த ஆறு மாதங்களாக தங்கியிருந்து யாருக்கும் அதாவது சட்ட விரோதமாக பட்டாசு மருந்துகளை அங்கிருந்து வாங்கி கொண்டு இங்கு வந்து நவீன பட்டாசுகளை வந்து தயார் செய்து விற்பனைக்காக வைத்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலை அந்த பணியை தொடங்கும் போது எதிர்பாராத விதமாக பட்டாசு வந்து பயங்கரமாக வெடித்த நிலையில் அவர் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி வந்து பலியானார். மேலும் இந்த வெடி விபத்தின் போது அருகில் உள்ள வீடுகளும் வந்து சேதமடைந்தது. இது குறித்து இந்த சம்பவம் பற்றி தகவல் அறிந்த சங்கரன் கோவில் டிஎஸ்பி மற்றும் அதுக்கப்புறம் கோட்டாட்சியர் கவிதா உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து நேரில் ஆய்வு செய்து உடனடியாக மீட்பு பணிகள் மேற்கொண்டனர். மேலும் இதில் வந்து அவருடைய மனைவி ராமலட்சுமி படுகாயமடைந்த நிலையில் தற்போது சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகிறார். அதாவது சட்டவிரோதமாக வெடிமருந்து தயார் செய்து பட்டாசுகளை விற்பனை செய்தாக வைத்திருந்த நிலையில் தற்போது அந்த வெடி விபத்தில் ஏற்பட்ட நிலையில் அந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பான சூழ்நிலையை நிலவி வருகிறது.
வழங்கியமைக்கு நன்றி செந்தில்.